எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Aanee's bits and bytes. Automobile மற்றும் டெக்னாலஜி சம்பந்தமான முக்கியமான அப்டேட்ஸை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்த்துடலாமா?
நம்ம முதல்ல ஆட்டோமொபைல் சம்பந்தமான ஒரு முக்கியமான அப்டேட்டை பார்க்க போறோம். Ford நிறுவனம் இந்திய சந்தைக்கு மீண்டும் வர்றதுக்கான சாத்தியக்கூறு வாகனத்துறையில ஒரு பெரிய பேசு பொருளா மாறிட்டு வருது. இந்திய சந்தைக்கு மீண்டும் நுழையறதுக்கான திட்டத்தை அந்த நிறுவனம் இன்னும் மதிப்பீடு செஞ்சுட்டு வராங்க. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இந்த ஆண்டு கோடை காலத்துடைய பிற்பகுதியில் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த தாமதம் உலக அளவுல முக்கிய நாடா மாறிய இந்திய மார்க்கெட்டுக்கு Ford தன்னுடைய அணுகுமுறையை மறுமதிப்பீடு செய்ய உதவுது. இந்திய மார்க்கெட்ல இருந்து வெளியேறிய போதிலும் சென்னையில ஒரு பெரிய தொழிற்சாலையை Ford நிறுவனம் இன்னும் சொந்தமா வச்சிருக்காங்க. அந்த நிறுவனத்துடைய சனந்த் ஆலையை டாடா மோட்டார்ஸ் வாங்கினாங்க. Ford எவரெஸ்ட் மற்றும் ரேஞ்சர் பிக்கப் மாதிரியான சோதனை மாடல்ஸ் இந்தியாவில் காணப்பட்டதால எதிர்காலத்துல Ford மார்க்கெட்டுக்கு திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. தமிழ்நாடு முதலமைச்சர் சமீபத்தில் Ford அதிகாரிகளை சந்திச்சாரு. ஆனா எந்த ஒரு உறுதியான முடிவுகளும் வெளியிடப்படலை. இந்த விஷயத்துல நமக்கு தெரிஞ்ச தகவலின்படி Ford நிர்வாக குழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இந்திய திட்டங்களை பத்தி விவாதிச்சாங்க. ஆனா உடனடியா எதையுமே அறிவிக்கல. இப்போ Ford தன்னுடைய சென்னை ஆலைய சர்வதேச மார்க்கெட்ஸ்க்கு பயன்படுத்துறதுல கவனம் செலுத்துறாங்க. இருந்தாலும் இந்த ஆலை ஏற்றுமதிக்காக மட்டுமா இல்லனா இந்தியாவுக்கு மீண்டும் வர்றதுக்கான திட்டம் எதுவும் இருக்கா அப்படின்னு அவங்க எந்த ஒரு குறிப்பிட்ட விவரங்களையும் வெளியிடல. இன்னும் சில மாசங்கள்ல இந்த அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கு. சென்னை பக்கத்துல இருக்கிற மறைமலை நகர் ஆலையை புதுப்பிக்க சுமார் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபாய்க்கு மேல செலவாகும்னு சொல்றாங்க. இந்த ஆலை கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளா பயன்பாட்டில் இருந்துச்சு. நவீன தரங்களை பூர்த்தி செய்ய அதுக்கு பெரிய அப்டேட்ஸ் தேவை. அப்பதான் தற்போதைய தேவையை பூர்த்தி செய்ய முடியும். இதுக்கு முன்னாடி Ford இந்தியாவுடைய நாலு மீட்டருக்கு குறைவான எஸ்யூவி பிரிவில் ஈகோஸ்போர்ட் மூலமா ஜெயிச்சாங்க. டொயோட்டா ஆதிக்கம் செலுத்தும் பெரிய எஸ்யூவி மார்க்கெட்ல அவங்களுக்கு வலுவான இருப்பு இருந்துச்சு. இருந்தாலும் ஃபிகோ மற்றும் ஃப்ரீஸ்டைல் மாதிரியான அவங்களுடைய மக்கள் மத்தியில பிரபலமான வாகனங்களுடைய விற்பனை காலப்போக்கில் குறைஞ்சிட்டு வந்துச்சு. Ford இந்தியாவுக்கு திரும்புறதுக்கான அதிக அறிகுறிகள் இருந்தாலும் தாமதத்துக்கு பல காரணிகள் இருக்கு. எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளையும் வெளியிடுறதுக்கு முன்பு பல விஷயங்களை கருத்தில் கொண்டு Ford தன்னுடைய திட்டங்களை மேம்படுத்த நேரம் தேவை. இதனால அடுத்த சில மாசங்கள்ல இந்த அறிவிப்பு வெளியாகும்னு எதிர்பார்க்கலாம். Ford நிறுவனம் இந்தியாவுக்கு மீண்டும் வந்தா நிச்சயமா இந்தியாவில் மிகப்பெரிய போட்டி உருவாகும். எஸ்யூவி பிரிவுல வாகனங்களுக்கு இந்தியாவில் நல்ல மவுசு ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல இந்திய மார்க்கெட்டும் விரிவடைஞ்சு வர்றதால நிச்சயமா இது மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். அடுத்ததா டெக்னாலஜி சம்பந்தமான ஒரு அப்டேட்டை பார்க்க போறோம். சர்வதேச அளவில் போட்டியை சமாளிக்கிறதுக்காக OpenAI நிறுவனம் சாட் ஜிபிடியில் deep research அப்படின்ற ஒரு புதிய ஆப்ஷனை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இதன்படி ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் மிக ஆழமான ஆய்வறிக்கைகளை இந்த deep research வசதி நமக்கு தயார் செஞ்சு கொடுக்கும். மிக சிக்கலான ஒரு தலைப்பை கொடுத்தா கூட அது தொடர்பா விரிவான ஆய்வை நடத்தி நொடிப்பொழுதுல எல்லோருக்குமே புரிய வைக்கிற வகையில இந்த deep research வழங்கிடும் அப்படின்னு OpenAI சொல்லியிருக்காங்க. உதாரணமா இந்தியாவில் பெரும்பாலானவங்க வாங்கியிருக்கக்கூடிய டூ வீலர் என்ன அப்படின்றத பத்தி நீங்க தேடினா நூற்றுக்கணக்கான சோர்ஸ்ல இருந்து தகவல்களை எடுத்து ஆழமான ஆய்வை மேற்கொண்டு மிகவும் விளக்கமான வகையில இந்த டீப் ரிசர்ச் என்ற வசதி பதில் வழங்கும். டேட்டா அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லப்படுற தரவு பகுப்பாய்வுக்கு உதவக்கூடிய வகையில இந்த deep research உருவாக்கப்பட்டிருக்கிறதா OpenAI சொல்றாங்க. நிதித்துறை, அறிவியல் மற்றும் கொள்கைகள் சார்ந்த துறைகளை பணியாற்றக்கூடிய தொழில் நிபுணர்கள் ஒரு குறிப்பிட்ட தலைப்பின் கீழ் தங்களுக்கு விரிவான மற்றும் ஆழமான ஆய்வறிக்கைகள் வேணும்னா இந்த deep research வசதியை பயன்படுத்திக்கலாம். சாதாரண மக்களும் இதை ஈஸியாக யூஸ் பண்ணலாம். உதாரணமா ஒரு லேப்டாப் வாங்குறோம்னா தங்களுடைய தேவைகளை உள்ளீடு செஞ்சு இந்த தேவைக்கு எந்த லேப்டாப் பொருத்தமா இருக்குன்ற கேள்வி கேட்டா இந்த deep research மிக ஆழமான முறையில நூற்றுக்கணக்கான சோர்ஸ்ல இருந்து தகவல்களை தேர்வு செஞ்சு பகுப்பாய்வு செஞ்சு நமக்கு வழங்கும். இந்த வசதி இணையதளங்கள்ல கொட்டி கிடக்கிற புகைப்படங்களை எளிதா பகுப்பாய்வு செய்யும்னு சொல்றாங்க. அதே போல பிடிஎஃப்ல இருக்கக்கூடிய தகவல்களை கூட படிச்சு பயனாளர்களுக்கு புரியிற வகையில வழங்குற தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவா நம்ம Google மாதிரியான பாரம்பரிய சர்ச் இன்ஜின்ல போய் நம்முடைய தேவைகளை சர்ச் பண்ணா அங்க கிடைக்கிற பதில்களை விட deep research வழங்கக்கூடிய பதில் ரொம்ப உபயோகமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்காக பணியாளர்கள் chatgpt தளத்துல deep research அப்படின்றத கிளிக் செஞ்சு தங்களுக்கு தேவையான தலைப்பை உள்ளீடு செய்யலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஆவணத்தை அல்லது புகைப்படங்களை அப்லோட் செஞ்சு அதை பகுப்பாய்வு செஞ்சு விவரங்களை கேட்கலாம் அப்படின்னு OpenAI சொல்றாங்க. அஞ்சுல இருந்து முப்பது நிமிஷங்களுக்குள்ள தகவல்களை சேகரித்து வழங்குற திறன் கொண்டது இந்த deep research அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. chatgpt bro யூசர்ஸ்க்கு மட்டும் இது கிடைக்குது. மாசத்துக்கு நூறு கேள்விகள் மட்டுமே இந்த deep research கிட்ட கேட்க முடியும் அப்படின்னு OpenAI சொல்லியிருக்காங்க. அடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல இது மேலும் விரிவாக்கம் செய்யப்படும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சைனாவுடைய DeepSeekக்கு போட்டியா இப்போ deep research உள்ள வந்திருக்கு. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படின்னு போக போக தான் தெரியும்.